படத்தில் நீங்களும் நடிச்சிருக்கீங்க. இப்போ அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமுக்கு வந்து அவங்க இது தர மாட்டாங்க. தனுஷ்க்கும் நயன்தாராக்கும் இடையில ஒரு சின்ன மோதல் ஏற்படுது. எப்படி சார் பார்க்குறீங்க?
ரெண்டுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரெண்டுமே நல்லா பார்க்குறேன் நான். இப்போ நம்ம படம் பார்க்கும்போது என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இருக்கும் அந்த மாதிரி.
இல்லை சார், நீங்கள் எந்த பக்கம் சார் ஃபேவரா நின்று பார்க்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நான் வந்து கிரிக்கெட் ஆடும்போது கூட இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் ஆடுறாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம இந்தியா தானேன்னு சொல்லிட்டு இந்தியா எடுத்தோன்னே விளாசிக்கிட்டே இருந்தால் அது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பயங்கர போட்டி வந்து கடைசியில் ஒரு பால் ஒரு ரன், அது யார் அடிக்கிறா அப்படின்னா தான் பார்வையாளனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா? நான் இந்தியாவை சப்போர்ட் பண்ணுறேன், அவன் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுறான்னா கேம் நல்லா இருக்காது. அதனால் ஒரு பக்கம் தனுஷ், ஒரு பக்கம் நயன்தாரா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வந்தாங்க, ரெண்டு பேரும் இந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்காங்க, அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல. ஸோ நம்ம வந்து வெறும் பார்வையாளர்கள் தான், அது சந்தோஷம்.
அப்போ ரெண்டு சைடும் சப்போர்ட்டு.
யார் சார் வெற்றி
ஒரு
ரெண்டு
பெறும்னு பாக்குறீங்க?
திரைக்கலைஞருங்கிற முறையில வந்து
சப்போர்ட்டர் கிடையாது, நான் ரெண்டையுமே ரசிக்கிறேன்.
இல்ல, யார் வெற்றி பெறும்னு பாக்குறீங்க?
இல்ல, ஒரு திரைக்கலைஞருங்கிற முறையில அதை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
அதான் சொல்கிறேங்க, அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அதில் வந்து நான் அதான் சொல்கிறேன், நான் அதை இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறேன்.
சாமானியன் பாக்குற பார்வைக்கும் ஒரு திரைக்கலைஞனா இருந்து பாக்குறேன்.
இவங்க இந்த பக்கம் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காங்க, அவர் அப்படி திரும்பி உட்காந்துருக்காரு, அதை பார்க்கறதுக்கு நமக்கு நல்லா இருக்கு, அவ்வளோதான். நான் அதை ரசிக்கிறேன், அவ்வளோதான். இப்படி ஒன்று நடக்கலைன்னு வச்சுங்களேன், அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமே கிடைக்காதுல்ல. உங்களுக்கு தாங்க பயங்கர சந்தோஷம் இது எல்லாமே. இப்போ உண்மை ஒருவேளை நயன்தாரா அப்படி ஒரு லெட்டர் அனுப்பவே இல்லை, தனுஷ் வந்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா பத்திரிக்கை வந்து வேலை குறைஞ்சி போயிடும், அந்த சுவாரஸ்யம் வந்து குறைஞ்சி போயிடும்.
நடிகர்கள் அரசியல்.
அதனால் அப்படி இருக்கும்.
திரைத்துறையில தொடர்ச்சியாக விவாகரத்து அதிகமாக இருக்குது. சமீப இந்த ஒரு வருட காலமே நிறைய திரைத்துறை விவாகரத்துகள் வருது. ஸோ ஒரு திரைத்துறையில இருக்க நீங்க எப்படி சார்?
இல்லை, ஒரு ஒரு வருஷத்தோட பேர் ஒன்று இருக்கும், இது விவாக வருடம்னு போட்டிருக்கும், இது வந்து அந்த மாதிரி. அதனால இது வந்து விவாகரத்து வருடம் போட்டிருக்கோம் என்னமோ தெரியல. நம்ம அந்த இதை எடுத்து பார்த்தோம்னா தெரியும், என்ன சொல்லுவாங்க, அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தா தெரியும் இந்த வருஷம் வந்து விவாகரத்து வருடம் அப்படி ஏதாவது போட்டிருக்கா என்னமோ தெரியல. மீதெல்லாம் சன் டிவிலேயே நம்ம அப்படி போடுவாங்க, இந்த வாரம் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த வருடம் அப்படி இருக்கலாம்.
சார், ஏஆர் ரகுமான் வந்து விவாகரத்து விஷயத்துல வந்து நிறைய சமூக வலைதளம் அவரை பத்தி அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லி அவரும் இது வந்து நான் நடவடிக்கை எடுப்பேன்.
நடிகர் விஜய்
இதை எப்படி பாக்குறீங்க நீங்க சார் சோசியல் மீடியா?
ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்க. நான் வந்து ரஹ்மான் சாரோட கிட்டத்தட்ட 22 வருஷமாக நான் பழகியிருக்கேன். ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம், ஒரு அவங்களுடைய மனைவி இப்போ சொல்லியிருக்க மாதிரி ஒரு gem of a person in the world, உலகத்திலேயே ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னா அப்படி அவருக்கு வந்து இசை தெரியும், இசையை தவிர ஒன்றுமே தெரியாது, மனைவியை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நெகட்டிவாக பேசுனதுக்கு அப்புறமேல நிறைய யூடியூபர்ஸு அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க, அப்படி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வேறு யாருக்கு இது நடக்கவே நடக்காது. இப்போ அவங்க மனைவியே வந்து மனசுக்கு கஷ்டப்பட்டு அவரை யாரும் துன்புறுத்தி பேசுகிறாதீங்க, ஏன்னா அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதை விட பெரிய சர்டிஃபிகேட் அவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்புறம் குடும்பம்னா டெஃபினட்டாக நிறைய சென்சிட்டிவான இஷ்யூஸ் இருக்கும், ஈகோ இருக்கும். ஆனால் அதை இவ்வளோ பெருசுப்படுத்தக்கூடாது. நம்ம அவசரமாக எல்லாரும் அது சம்மந்தமான கருத்து சொல்லிட்டோமோன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அந்த கருத்து வந்தது கூட நான் காரணம் என்ன நினைக்கிறேன்னா, அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த இன்னொரு பெண்ணோட விவாகரத்து வந்த உடனே மேபி நமக்கு தான் எப்போவுமே முடிச்சு போடுறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல, அதனால் அப்படி ஒரு முடிச்சு போட்டிருப்பாங்க.
நடிகர் விஜயோட அரசியல் எப்படி சார் பார்க்குறீங்க? அடுத்த கட்டம் மாநாடு வச்சுட்டாரு, இப்போ அடுத்தடுத்த கட்டங்கள் அறிக்கைகள் ரொம்ப கடுமையாக விடுறாரு. ஒரு திரைத்துறையிலேருந்து போனவர், உங்களோட பார்வை எப்படி சார் இருக்கு?
இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்னு நான் பார்க்குறேங்க. இப்போ ரஜினி சார் வரும்போதும் நமக்கு எப்படி இருந்ததுன்னா, ரஜினி சார் வந்து என்ன பண்ணிட போகிறாரு அப்படின்னு ஒன்று இருந்தது. கமல் சார் வரும்போதும் அப்படி இருந்தது. இப்போ மிஸ்டர் விஜய் வரும்போதும் அது மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருந்தால் கூட அவருடைய எழுச்சி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அது ஃபஸ்ட்டு மேடையே நமக்கு மேடைன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப பிரமாதப்படுத்திட்டார் அவர். அடுத்தடுத்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. அகைன் நம்ம என்ன பார்ப்போம்னா, இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது அரசியலில். அப்புறம் அவர் திமுகவை எதிர்க்கிறது தான் சரியான விஷயம். அரசியல்னா இன்றைக்கி யார் ஆட்சியில் இருக்காங்களோ, எம்ஜிஆரும் அதை தான் பண்ணியிருப்பார், யார் வந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க. அதனால் அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் திமுக மேலே விருப்பு வெறுப்புன்றதை மீறி ஆளுங்கட்சியை எதிர்த்தாதான் தான் அவங்க ஒரு ஹீரோவாகவே மாற முடியும். அதுக்கு மாற்றுன்னு தானே அவங்க வரணும். அதனால் அது சரியாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எதிர்
தவிர்க்க முடியாத ஒரு சக்தியை உருவெடுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
தவிர்க்க முடியாத சக்தியாக ஆரம்பிச்சிருக்கு அந்த கழகம்.
அவரோட எப்படி அவரோட பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு, அவரோட பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அது வந்து வெற்றி தோல்வி எனக்கு தெரியும்
ஏன்னா நிறைய திரைத்துறையினர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நீங்களும் ஒரு முன்னணி நடிகர், உங்களுக்கு
இல்லைங்க. எனக்கு அரசியலில் பயங்கர ஈடுபாடு இருக்குது. அந்த அரசியல் வந்து ஒரு தனிப்பட்ட அரசியலாக தான் இருக்கும். நான் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டேன். அதனால் நான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு கட்சி ஆரம்பிப்பேனே தவிர, அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பீங்களே தவிர யாரையும் சார்ந்து இருக்காது என்னுடைய அரசியல்.
26ல கட்சி ஆரம்பிப்பீங்களா?
இல்லை இல்லை, அது இப்போதான் அவர் வரார் இல்லை,
சார்
அந்த எண்ணம் உண்டா?
நம்ம கொஞ்சம் கேப் விடுவோம்.
எண்ணம் உண்டு, எண்ணம் உண்டு.
என்ன பண்ணுங்க, என்னுடைய எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இருக்கும். புதிய பாதையிலிருந்து தொடங்கி எல்லா படத்துலையும் ஒரு அரசியல் இருக்கத்தான் செய்யும் எனக்கு படத்தில். அதுவும் வறுமையில் இருக்கிறவங்களுடைய, ஒரு ஏழ்மையில் இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய குரலுக்காக தான் நான் வந்து நிறைய குரல் கொடுத்துருப்பேன். மறைந்த காளிமுத்துன்னு ஒரு மினிஸ்டர், அவர் கூட சொன்னார், மக்கள் திலகம் எம்ஜிஆரும் உங்கள் படமும் வேற வேற இல்லை, அவருடைய பாணி வேற, உங்களுடைய பாணி வேற. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஏழ்மையில் இருக்கிற ஒரு மனிதனை பற்றின கதையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் எனக்கும் அரசியல் விருப்பம் இருக்குது, ஆனால் இப்போ இல்லை.
சமீபத்தில் பெண் பாதுகாப்பு குறித்து விஜயும் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழகத்தில் அதிக அளவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை இதில் எப்படி சார் இருக்கு?
அது அவருடைய கருத்து.
இல்ல, நீங்க ஒரு 2
எனக்கு வந்து நல்ல
தமிழ்
பெண்கள்.
பாதுகாப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குங்க. பெண்கள் வந்து முந்தியை விட பாதுகாப்பு தேவைப்படாத அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பெண்களை வந்து நம்மளா எப்பவுமே பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லி நம்ம அவங்கள வீக்காக்குறோமோன்னு தோணுது. பெண்கள் வந்து அவ்வளோ வீக்கானவங்க கிடையாது. மென் ஆர் வீக்கர் செக்ஸ்ன்னு ஒரு செய்தி ஒன்று இருக்குது. மென் தான் அந்த மாதிரி ரொம்ப வீக்காக இருப்பான் அவன். ஆனால் பெண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. நான் பார்த்த என்னுடைய தாயோ என்னுடைய மகளோ எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங் அவங்க. அதனால் அவங்களுக்கு பாதுகாப்பெல்லாம் தேவையில்லை, அவங்கள அவங்களே பாதுகாத்துக்குவாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை.
திரைத்துறையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு கருத்து பொதுவாகவே இருக்கு.
அதான் சொல்கிறேங்க, அது எல்லாமே எனக்கு தெரியல. ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம், அப்புறம் அது மாறிடுது.
ஓகேண்ணா, thank you.
சரிங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.